கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் satsang. என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். கவலை விடுறது எப்படி? கவலை விட முடியாது. எப்படி விடு விடுற விடுறதுன்றது இன்னொரு ஒரு கவலை ஒன்று வந்துடும். பிரச்சனை விடுறது எப்படின்றது ஒரு பிரச்சனை ஆகிடும். கவலை விடுறது எப்படின்னு ஒரு கவலை ஆகிடும். நான் எதுக்காகவும் துன்பப்படுறதுக்கு பிறக்கல. நான் எதுக்காகவும் துன்பப்படுறதுக்கு பிறக்கல. ஒரு கை கால் ஊனமாக இருக்கிறார் ஒருத்தர்னு வச்சுக்கோங்க. நல்லா இருக்கவங்களை பார்த்து கம்பேர் பண்ணும்போது தான் கை கால் ஊனம். கடவுள் அவரை அவரை மாதிரி செஞ்சுக்கிறார். எந்த ஒன்று இப்போ என்ன என்ன மாதிரி செஞ்சுக்கிறார், நான் குள்ளமாகறேன் அப்படின்னு நான் கஷ்டப்பட்டேன்னா ஆகும். இது என்னன்னு கேட்டிங்கன்னா, மனம் வந்து ஒரு தந்திரசாலி. சதா சர்வகாலமும் துக்கப்பட்டே பழகிட்டு இருக்கோம். அது வந்து ஐடியா. யாரை பார்த்தாலும் ஐயோ நல்லா இருக்கீங்களா, கஷ்டப்படுறது இது போல் அப்படின்னு சந்தோஷமாக இருந்தால் அது வந்து நம்ம மேலே கண் திருஷ்டி பட்டுரும். அதனால என்ன முடியாது, சிரிக்கக்கூடாது. பாரம்பரியமாகவே சிரிக்காத கூட்டம்லாம் இருக்கும். வசதியாக இருந்து கூட அந்த காலத்தில் அக்கில் மஞ்சள் துணி வச்சுன்னு ஊர் சுற்றின்னு வந்தானுங்க, சண்டை கூட போடாமல். இப்போ சண்டை போட்டவனை பார்த்தாக்கா அற்பனுக்கு வாழ வந்தால் அர்த்தராத்திரியில் கூட பிடிப்பான்றது. நான் என்ன சுத்தமாகவும் அழகாகவும் நல்லாவும் பராமரிக்கிற வேலையாக இருந்தே எந்த அந்த மாதிரி மனதை மகிழ்ச்சியால் பராமரிக்கணும். மனசை எப்படி பராமரிக்கணும்னா எப்போவுமே. அதனால் கவலை விடுறது எப்படின்லாம் கிடையாது. சதா சர்வகாலமும் இன்பமாக இருப்பது எப்படின்னு தான் யோசிக்கணும். என்ன யோசிக்கக்கூடாது? கவலை விடுறதை பற்றி யோசிக்கக்கூடாது. எப்படி யோசிக்கணும்? எப்போவுமே இன்பமாக இருக்கணும்னு. காலையில் ஒரு பாட்டு, என்ன பாட்டு போடலாம்? காலையில் நான் வந்து சந்தோஷமாக இருக்கணும், என்ன பாட்டு போடலாம்? யோசிக்க வேண்டியதே இல்லை. எந்த பாட்டு போட்டாலும் சந்தோஷமாக இருக்கலாம். அவதாரம் செய்திடுவீரே பாட்டு கேட்டுக்கிறீங்களா? நல்ல பாட்டு. ஆனால் ரொம்ப நேரமாக இழுத்துன்னு இருப்பாங்க. ஆவதாரா அவதாரா அப்படின்னு இழுத்து இழுத்து அவதாரம் அவதாரம் செஞ்சிடுவேன்னு சொல்லி நிற்பாங்க. கேவலனுக்கும் புரியாது, பாரனுக்கும் புரியாது. புரியுற மாதிரி பட்டால் மக்களுக்கு புரியாது. ஹலோ மிஸ்டர் ஐயப்பா உள்ளே வந்தால் என்னப்பான்னா டக்குன்னு புரியுது அப்படி தானே? உண்மையிலே ஐயப்பனுக்கு ஐயப்பன் ஒன்று வந்து தத்துவம். அது ஒன்றும் உண்மையிலேயே அது ஒன்றும் கடவுள்லாம் கிடையாது, அது ஒரு தத்துவம். அந்த மாதிரி அவதாரன்றதும் ஒரு தத்துவம். அவதாரத்தில் ஒன்றும் ஐயப்பன் அவதாரம் செய்திடுவேன்னா நானும் அவனுக்கு தாரம். கடவுள் தான் ஒன்று, அவன் தான் புருஷன், அதனால தான் புருஷோத்தமம். அதான் வைணவம் சொல்லும். அவதாரம்னா யாருன்னா எல்லாமே நம்ம எல்லா மனித உறவு எழுது எல்லா ஜீவராசிகளுமே யார் தான் அப்படின்னா அவதாரம் தான். அப்போ அவதாரம் செய்திடுவேன்னா கடவுளோட படைப்பு நானுன்னு உணரணும். நான் கடவுளோட படைப்பு எப்போதும் எப்படி தான் இருக்கணும்? வேற என்ன இருக்குது? என்ன வேணா நடக்கட்டும், நான் சந்தோஷமாக இருப்பேன்.
வேற என்ன வேணுமா என்ன? எனக்கு ராஜாவானா எதுவும் இல்லைனாலும் ஆளுறேன், ரகிட்ட ரகிட்ட ரகிட்ட. நான் சந்தோஷமாக இருக்க மாட்டேன். எங்கள் அம்மா திட்டுவாங்க, எங்கள் அப்பா திட்டுவார், எங்கள் பக்கத்து வீட்டுக்காரங்களாம். இந்த எங் எங்கள் எங்கள் பக்கத்து வீட்டில் ஒருத்தர் ஒரு அம்மா இருந்தாங்க, பெரியம்மா. அவங்க அப்படித்தான் தொப்புள் மேலே கஞ்சினாக சும்மா இருக்க மாட்டாங்கன்னுவாங்க. ஈரம் அதிகமாகிடுச்சுன்னா குழந்தைங்க தான் தான் நல்லா விளையாண்டு இருக்கும், நல்லா வயிறு முட்டை பால் கொடுத்துட்டு போயிட்டான்னு வச்சுக்கோ, அந்த அம்மா கை காலை எட்டி வச்சுன்னு ஏன் ஏன்னு கத்தின்னு இருக்கும். இது கூட சில பேருக்கு பிடிக்காது, கிள்ளி விட்டு போயிடுவாங்க. அதனால் கவலைப்படுறது எப்படின்னு, கவலை விடுறது எப்படின்னு யோசிக்கக்கூடாது. என்ன யோசிக்கணும்? எப்போவுமே சந்தோஷமாக இருக்குது எப்படின்ட்டு. வள்ளுவர் கூட என்ன சொல்லிடுறாருன்னா, துன்பம் வரும் இல்லை தான் இடுக்கன் வருங்கால் நகுங்கன்னு தான் சொல்லிடுறாரு தவிர என்ன சொல்லும்போது செய்ய செய்யல. எப்போதுமே இன்பமாக இருக்கிறது மட்டும்தான் அல்டிமேட் கோலு. அதனால் கவலையாக இருக்கிறதுலேருந்து வெளியே வரணும்னு நினைக்கிறதே இல்லை. அப்போனா நீங்கள் இன்னும் கவலையாக பொறுக்கிறதுக்கு பிறந்த மாதிரியும் கவலையிலேருந்து வெளியே வர்றதுக்கு எப்படி ட்ரை பண்ணுற மாதிரியா இருக்குது. கவலை நம்ம ஏற்படுத்திக்கிறது. இந்த சமூகத்தில் வந்து பிறந்தோடனே மேட்டு மேடு மேடு பள்ளம், ஏற்றத்தாழ்வு, ஜாதி ஏற்றத்தாழ்வு, இல்லை பொருளாதார சிக்கல், இதெல்லாம் பார்த்து நம்ம என்ன நினச்சிக்கிறோம்? கவலைப்பட வேணாம். கவலைப்பட்ட என்ன ஆகுமா என்ன? இப்போ நானாக ஒரு ஐடியா சொல்கிறேன், கவலை மீனுங்கிறது வாங்கி சாப்பிட்ரு. நான் சொல்கிறது கவலை மீன் சாப்பிட்டு இன்பமாயிட்டேன். துக்கப்படலாமா வேணாவா? ஏன் ஆனந்த வாழ்விலே துன்பம் ஏன்னு தான் கேட்டுக்கிறோம். ஏன் துன்பம் நம்ம தான் ஏற்படுத்தி. வாழ்க்கை இன்பமாக இருக்குது தான். எந்த பறவைனா துக்கப்பட்டு அழுது பார்த்துக்கிறியா? ஒப்பாரி வச்சு சோகப்பாட்டெலாம், சோக சோக கீதங்கள், சோக பாடல்கள் அப்படிலாம் இருக்குதுன்னு நீங்க நம்ம சோகத்துக்கு கூட சந்தோஷமாக கேட்கறது தான் சோகமே. சாவில் கூட மூலம் வச்சு என்ன பண்ணுகிறான், கொண்டாடுறான். புரியுதா என்ன சொல்கிறது? இப்போ சுகராகமே சோகமாக வரும். அதனால் இனிமே போட்டு என்ன சொல்லாத, கவலை விடுறது எப்படின்னு இல்லை, இன்பத்தை நிலையாக வச்சுக்கிறது எப்படின்னு பாரு. ஸோ சோகமான சம்பவத்தையும் பாட்டு பாடி சந்தோஷமாக்கிக்கும். எப்போதும் எப்படி இருக்கு? அதிக சோகமாக சொன்னா ஒரு நல்ல சந்தோஷமான பாட்டு பாட. சரி, சோகமான பாட்டு,
ஏன் என்னை பிரிந்தாய் உயிரே உயிரே.
சோகமான பாட்டு தான் பிடிக்குது அவங்க. நான் பார்த்ததிலே அவள் ஒருத்தியைத்தான் நல்ல அழகு என்பேன். நல்ல அழகு எப்படி ஐயமெல்ல நடமெல்ல நடமே நீ என்னாகும். பாட்டு கேட்கும்போது எந்த மாதிரி பாட்டெலாம் கேளு, கொஞ்சம் அப்படியே துள்ளி கிள்ளி ஏந்துக்கிற மாதிரி நிறைய சோகமான பாட்டா என்ன சுகராகம் சோகம் தான். எதுக்கு சந்தோஷமா இல்லையா?
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.